திடீர் மரணம்! அத்வானிக்கு என்ன ஆச்சு? modi அவசர பயணம்! அதாவது பாஜக மூத்த தலைவரான எல் கே அத்வானிக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து அவர் டெல்லியில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கடந்த மாதம் தொடக்கத்தில் அப்போலோ மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆன அத்வானி மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவர் எல் கே அத்வானி. முன்னாள் பாஜக தேசிய தலைவரான இவர் துணை பிரதமராக பதவி வகித்தவர். பாஜக வளர மிக முக்கியமான காரணமர் எல் கே அத்வானி. அதாவது உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராமர் கோவில் விவகாரத்தில் ரத யாத்திரையை அத்வானி தான் தலைமையேற்றி நடத்தினார். அதன் பிறகுதான் பாஜக வேகமாக வளரத் தொடங்கியது. அது மட்டுமின்றி பாஜகவின் நீண்டகால தேசிய தலைவராக பதவி வகித்தவர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர் இவர். அதாவது இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது துணை பிரதமராக பதவி வகித்தார். மேலும் மத்திய உள்துறை அமைச்சராகவும் செயல்பட்டார். மேலும் எல் கே அத்வானிக்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் லோக்சபா தேர்தலில் பாஜகவில் சீட் வழங்கப்படவில்லை. வயது முதிர்வு காரணமாக காட்டி பாஜக மேலிடம் சீட் வழங்கவில்லை. அதன் பிறகு தொடர்ந்து எல் கே அத்வானி ஓய்வில் இருந்து வருகிறார். தற்போது இவருக்கு தொண்ணூத்தி ஆறு வயது ஆகிறது. சமீபத்தில் இவருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, modi ஆகியோர் வீடு தேடி சென்று பாரத ரத்னா விருது வழங்கினார். இந்த நிலையில் எல் கே அத்வானி தற்போது டெல்லியில் வசித்து வருகிறார். வயது மூப்பு காரணமாக அவர் உடல்நிலை அடிக்கடி பாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று திடீரென்று எல் கே அத்வானிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இரண்டாவது முறையாக மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். இதனால் அத்வானியின் உடல்நிலை மிகவும் மோசமாகி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் காரணமாக இந்திய பிரதமர் modi, rahulgandhi உட்பட பல இந்திய தலைவர்கள் அனைவரும் அத்வானியை பார்க்க அவசர அவசரமாக மருத்துவமனைக்கு செல்ல உள்ளனர் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இது இந்திய மக்களை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.